rahulgandhiயிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்ட modi, அதிர்ந்த பாராளுமன்றம். அதாவது லோக்சபாவின் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதங்களுக்கு பிரதமர் modi பதிலளித்து உரையாற்றினார். ஆனால் பிரதமர் modi பேசத் தொடங்கியதே முதலே எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைவிடாமல் உரைத்து முழக்கங்களை எழுப்பிக் கொண்டே இருந்தனர். இந்த முழக்கங்களுக்கு நடுவேதான் பிரதமர் modi பதிலளித்து உரையாற்றினார். மேலும் 18வது லோக்சபாவின் முதல் கட்ட கூட்டத்தொடர் நாளை வரை நடைபெற உள்ளது. லோக்சபா ராஜ்யசபாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜூன் 27ஆம் தேதி உரையாற்றினார். நாடாளுமன்றத்தின் இரு சபைகளிலும் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது காரசார விவாதம் நடைபெற்று வருகிறது. மேலும் லோக்சபாவில் எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi நேற்று ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் ஆவேசமாக பேசினார். பிரதமர் modi மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்தார் rahulgandhi. அப்போது 50க்கும் மேற்பட்ட முறை பிரதமர் modi, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்டோர் குறுக்கிட்டு பதிலளித்தனர். இதேபோல திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மகுவா மொய்தன், திமுக எம்பி ராசா ஆகியோரும் பாஜகவை மிக கடுமையாக தாக்கி பேசினார். rahulgandhi பேசியதில் சில பகுதிகள் தற்போது சபை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் லோக்சபாவின் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதங்களுக்கு பிரதமர் modi பதிலளித்து உரையாற்றினார். பிரதமர் modi பேச தொடங்கியதுமே எதிர்க்கட்சிகளின் பொய் பிரச்சாரத்தை முறியடித்து மக்கள் தங்களை தேர்ந்தெடுத்துள்ளதாக கூறினார். இதற்கு எதிராக ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒருங்கிணைத்து உரைத்து முழக்கங்களை எழுப்பிக் கொண்டே இருந்தனர். இதனால் சில நிமிடங்கள் தனது பேச்சை நிறுத்தினார் modi. பின்னர் எதிர்க்கட்சிகளின் முழக்கத்துக்கு இடையே தொடர்ந்து உரையாற்றினார் பிரதமர் modi. மணிப்பூர் மணிப்பூர் என்றும் சில எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் முழக்கமிட்டனர். அதாவது லோக்சபாவின் மைய பகுதிக்கு வந்த எதிர்க்கட்சிகள் மணிப்பூருக்கு நீதி கோரி முழங்கினர். மணிப்பூர் குறித்தும் விவாதிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். தமிழக எம்பிக்கள் நீதி வேண்டும், நீதி வேண்டும், மணிப்பூருக்கு நீதி வேண்டும் என்று தமிழில் முழக்கம் எழுப்பினர். மேலும் இந்த பிரச்சனை குறித்து பாஜகவினரை பேச விடாமல் திரும்பவும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியினர் modiக்கு எதிராக அமளியில் ஈடுபட உள்ளனர். ஏனென்றால் நீட் தேர்வு ரத்து பற்றி பேச விடாமல் modi இந்த பிரச்சனை எழுப்பினால் modi மன்னிப்பு கேட்கும் வரை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபடவும் எதிர்க்கட்சிகளே சபாநாயகர் வெளியே அனுப்பினாலும் எதிர்க்கட்சிகள் வெளியே போவதில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகி வருகிறது. இதனால் பாராளுமன்றத்தில் நீட் தேர்வு குறித்து ராகுலிடம் modi பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்ற தகவல் பாராளுமன்ற வட்டாரங்கள் கூறி வருகின்றனர் என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.